பொதுவாக இந்த திருமண மனமுறிவுகள் இன்று நாளுக்கு நாள் அதிகமாக ஆகிக்கொண்டு வருவதை நாம் கவலையோடு பார்க்கிறோம். இது முஸ்லிம் சமுதாயத்தில் மட்டுமல்ல, எல்லா சமுதாயங்களிலும் இது மிக ஒரு கவலைக்குரிய ஒரு அம்சமாக இருந்து கொண்டு வருகிறது. இது ஒரு பெரிய ஒரு சமூக ப்ராப்ளம், சமூக பிரச்சனை. அந்த கண்ணோட்டத்தில் நான் இதை பார்க்க பார்க்க வேண்டும். இது ஒரு பெரிய ஒரு பல மணி நேரங்கள் பேச வேண்டிய ஒரு ஆய்வுக்குரிய ஒரு விஷயம் இது. சுருக்கமாக நாம் இங்கே சொல்வதாக இருந்தால், திருமணத்திற்கு முன்னர் செய்ய வேண்டிய காரியங்கள், திருமணத்திற்கு பின்னர் செய்ய வேண்டிய காரியங்கள் என்று நாம் அதனை பிரித்துக் கொள்ளலாம். இந்த முறிவுகள் ஏற்படுவதற்கான பல காரணங்களை பார்க்கிற போது பல கா பல சில இடங்களில் சம்மதம் இல்லாமல் மனம் முடித்து வைப்பது, இருவருடைய சம்மதம் இல்லாமல் திணிக்கப்பட்ட திருமணங்கள், திணிக்கப்பட்ட திருமணங்கள். அம்மா விரும்புறாங்க, அப்பா விரும்புறாங்க, தாத்தா விரும்புறாங்க, பாட்டி விரும்புறாங்க. பாட்டி இறந்துட்டு போகும்போது சொன்னாங்க, நீ அக்கா மகளை தான் கட்டினு. பாட்டி போயாச்சு, பாட்டியுடைய நாங்கள் வாழ போறது யாரு இல்லையா? இந்த மாதிரியான திணிக்கப்பட்ட, இவங்களுக்கு பிடிக்குது தன் அண்ணன் மகளை முடிஞ்சுக்கணும், அக்கா மகளை முடிச்சுக்கணும், அல்லது மாமி மகளை முடிச்சு ஏதாவது இந்த மாதிரி திணிக்கப்பட்ட திருமணங்கள், பொருந்தா திருமணங்கள். இவனுக்கு அவனுக்கு பொருத்தமே இருக்கு. அறிவிலே, கல்வியிலே, பொருளாதாரத்திலே, வேலை வாய்ப்பு, பல வகைகளை பொருந்தா பொருத்த நிலை இருக்க வேண்டும். பொருத்தமில்லாமல் செய்யப்படுகின்ற திருமணங்கள் இவையெல்லாம் பல்வேறு வகையில இன்னும் பார்க்காமலே திருமணம் முடிக்கிறார்கள். கணவன் மனைவி பார்த்துக்கிறதே இல்லை. இஸ்லாம் சொல்லுகிறது பார்க்காமல் திருமணம் முடிக்க கூடாது. நபிகள் நாயகத்திலிருந்து ஒருவர் கேட்கிறார், நான் அந்த பெண்ணை மணம் முடிக்க போகிறேன் என்று. நபிகள் நாயகம் கேட்டார், அந்த பெண்ணை நீ பார்த்தாயா என்று கேட்டார். பார்க்கலன்னா போய் பாரியா, போய் பாரு. நேரா போனார் அந்த வீட்டு போய், உன் மகளை நான் பார்க்கணியா அப்படின்னு. ஆ, அதெல்லாம் முடியாது. இது இந்த இந்த சம்பாஷணையை கேட்டுக்கொண்டு அந்த பெண் வெளியே ஓடி வந்து பார்த்துக்கோ அப்படின்னு. பார்த்துக்கோ. பார்க்காம எப்படியா கல்யாணம் முடிக்கிறது? ஒரு பெண்ணையோ கணவனையோ பார்க்காமல் திருமணம் முடித்தால் என்ன ஆகும்? முதல் சந்திப்பில் என்னவாகும்? ஆக இது போன்ற பல தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பார்க்காமல் முடிப்பது, சம்மதம் பெறாமல் முடிப்பது, பொருந்து பொருந்தாத திருமணங்களை முடிப்பது, இப்படியெல்லாம் பல நடந்துட்டு இருக்கு. அப்புறம் திருமணத்துக்கு பின்னால அது ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இன்றைய காலகட்டத்தில் முக்கியமாக சொல்ல வேண்டியது ஈகோ பிரச்சனை தான். நீயா நானா, இதுதான் பிரச்சனை. நீயா நானா அல்ல, நீயும் நானும். நீயா நானா அல்ல, நீயும் நானும் என்பதாக அது மாற வேண்டும். ஆகவே இந்த வாழ்க்கையிலே இந்த ஈகோ போட்டி போட்டீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. அது தொலைக்காட்சி தொடருக்கு வேணா அது சரியாக இருக்கலாமே தவிர அன்றாட வாழ்க்கையில நீயா நானா போட்டி எல்லாம் போட்டீங்கன்னா ஒன்றும் சரி வராது. அடுத்தபடியாக ஆதிக்க மனப்பான்மை. சில பெரும்பாலும் ஆண்களுடைய ஆதிக்கம், சில வீடுகளில் பெண்களுடைய ஆதிக்கமும் நடைபெறுவதும் உண்டு இல்லையா? சங்கமே ஆரம்பிச்சிருக்காங்க. மனைவியால் பாதிக்கப்பட்ட கணவர்களுடைய சங்கம்னு ஒரு சங்கம் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஒரு சங்கமே இருக்கு இல்லையா? ஆக இந்த ஆதிக்கம் ஆதிக்கம் செலுத்த நினைப்பது. ஆகவே ஒவ்வொருடைய இயல்புகளும் வேறுமாறான சொல்வார்கள், accept them as they are, accept them as they are. அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படியே ஏத்துக்கோ. நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் அவ இருக்குன்னு அவசியம் இல்லை, அவ நினைக்கிற மாதிரிலாம் நீ இருக்குன்னு அவசியம் கிடையாது. ரெண்டு பேருக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஆசைகளிலே, உணவுகளிலே, விருப்பு வெறுப்புகளிலே, பொழுதுபோக்கிலே, என்ன தொலைக்காட்சி தொடர் பார்ப்பது என்பதிலே, எல்லாத்துலயும் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆகவே சொல்வார்கள், celebrate the differences, celebrate the differences, கருத்து வேறுபாடுகளை கொண்டாடுங்கள். எல்லாம் நான் நினைக்கிற மாதிரி தான் அவ இருக்கணும், அவ நினைக்கிற மாதிரி தான் இவ இருக்கணும், இதெல்லாம் விட்டுருங்க. எங்க நீங்க தலையிடணும்? ஒழுக்க மாண்புகள், ஒழுக்க விதிகளுக்கு மாறாக கணவனோ மனைவியோ போகிற போது அப்ப தலையிட்டு சில விஷயங்களை சொல்லித்தான் ஆக வேண்டும். அதல்லாத மற்ற விஷயங்கள் எல்லாம் எல்லாத்துலேயும் மூக்க நுழைச்சிட்டு இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும்னு ஒவ்வொன்றும் நீங்க தலையிட ஆரம்பிச்சீங்கன்னா உருப்படாது, வாழ்க்கை உருப்படாது. ஆக அதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு பல விஷயங்கள் திருமணம் தொடர்பான சில விஷயங்கள். இன்னும் சிலர் எதிர்பார்ப்புகள் அதிகமா எதிர்பார்க்க, நான் இப்படி நினைச்சிருந்தேனே, என் மனைவி இப்படி இருப்பா நினைச்சேனே, இந்த மாதிரி எதிர்பார்த்த மாதிரிலாம் ஆள்லாம் கிடைக்காது. அது ஏதாவது கடையில கொடுத்தா ஆள் செய்யணும், நகை செய்யற மாதிரி ஆள் தான் செய்யணும். மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்வார்களே, எனக்கு அப்படிலாம் ஆள் நீங்க எதிர்பார்க்கிறவங்க எல்லாம் குறைகளோட தான் ஆள் கிடைக்கும். ஆக வந்து எதிர்பார்ப்புகள், குறையில்லாத மனிதனே கிடையாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். Don't expect a perfect man or perfect women. குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கு, உங்கள் மனைவியரை நீங்கள் வெறுக்க வேண்டாம், நீங்கள் வெறுக்கும் ஒன்றில் அநேக நன்மைகள் இருக்கும். நபிகள் நாயகம் சொன்னார்கள், மனைவியை நீ ஒரு விஷயத்திற்காக வெறுக்கலாம், இன்னொரு விஷயத்திற்காக விரும்பலாம். அழகில்லாம இருக்கும், அறிவு இருக்கும், அறிவில்லாம இருக்கும், பண்பு இருக்கும், ஏதாவது ஒண்ணு இருக்கும் இல்ல. எல்லாம் எதிர்பார்க்கிற மாதிரி முழுசா அமைஞ்சிருமா என்ன? உங்ககிட்ட ஆயிரம் குறை இல்ல. ஆகவே இந்த மாதிரியான சில எதிர்பார்ப்புகளை, பெர்ஃபெக்ஷன், ரொம்ப பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கிறது, இதெல்லாம் நடக்காது உலகத்தில். ஆக இப்படி பல்வேறு விஷயங்கள் இந்த மனமுறிவுகளுக்கான காரணங்களாக பல விஷயங்களை நம்மாலே பட்டியலிட முடியும். இன்னொன்றையும் சொல்லுகிறேன், பல மனமுறிவுகளுக்கு காரணம் பெற்றோர்கள், பெற்றோர்களுடைய குறுக்கீடு. தேவையில்லாம குறுக்கிடுறது. நீ ஏன் குறுக்கிடுற? திருமணம் முடிச்சு கொடுத்தாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு, அவங்க வாழ்க்கையை வாழட்டும். இவங்க கல்யாணம் முடிச்ச பிறகும் அதிகாரம் இவங்க கையில தான் இருக்கணும், சாவி குத்து இவங்க கையில தான் இருக்கணும். என்ன சமையல் பண்றங்கிறது இப்ப மாமியார் தான் முடிவு பண்ணணும். ஏன் அதுக்கு ஏன் இந்த அதிகார வேட்கை, ஏன் இந்த பொசசிவ்னஸ்? எல்லாம் எங்கிட்ட தான் இருக்கணும், எல்லா கண்ட்ரோலும் எங்கிட்ட தான் இருக்கணும். தேவையில்லை. பெற்றோர்களே, உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அனாவசியமாக உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்கள் தடையில்லாதீர்கள். எப்ப தலையிடணும் அதையும் சொல்லுகிறேன், அவர்கள் ஒழுக்க வரம்புகளை மீறுகிற போது, அப்போ மட்டும் தலையிடுங்க. எல்லா விஷயத்திலையும் நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் நடக்கணும்னாலாம் நீங்க விரும்பாதீங்க. பல வீடுகள் எப்படி இருக்குன்னா, வெளியே போனா கூட இவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் வெளியே போகணும். ஒரு பீச்சுக்கு போனா கூட இவங்கள்ட்ட பெர்மிஷன் வாங்கிக்கணும். எல்லாத்துக்கும் இவங்கள்ட்ட வாங்கணும். ஸோ அத்தாரிட்டி இவங்க தான். மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை வந்தா அதை விவாகரத்து வரை கொண்டு போய்விடும். என்னிடத்திலே பல வழக்குகள் வந்திருக்கின்றன. நான் அவங்கள்ட்ட ஒரே கேள்வி கேட்பேன், அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்களான்னு கேட்பேன். கணவன் சந்தோஷமா விடுங்கங்க, உங்களை மதிச்சா என்ன மதிக்காட்டா என்ன, வாழப்போது நீங்களா அவர்களா? அவங்க ரெண்டு சந்தோஷமா இருக்காங்கல்ல, ஒதுங்கிக்கோ ஒதுங்கிக்கோ. ஆகவே இப்படி பல காரணங்கள், மனமுறிவுக்கான பல காரணங்கள். இது எல்லா சமுதாயங்களுக்கும் பொருந்தும். இது முஸ்லீம் சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம் இல்லை. ஆனா முஸ்லீம்கள் செய்கிற தவறு, இந்த தலாக் என்ற சட்டத்தை தவறாக பயன்படுத்துகிறார்கள். தலாக்கு எஸ்எம்எஸ்ல தலாக் சொல்றான், இன்டர்நெட்ல தலாக் சொல்றான், போன்ல, அந்த காலத்துல போன்ல சொன்னா இப்ப எஸ்எம்எஸ்ல சொல்றான். அதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் வித்தியாசம் இல்லை. தலாக் என்பது இறைவனால் வெறுக்கப்படுகிற ஒரு விஷயம். நபிகள் நாயகம் சொன்னார்கள், இறைவன் அனுமதித்த விஷயத்திலேயே இறைவன் அதிகமாக வெறுக்கிற விஷயம் இந்த மனமுறிவு. அனுமதிச்சு தான் ஆகணும் இல்லையா? மனமுறிவே இல்லை என்று ஒரு சட்டம் ஏற்ற முடியாது. ஆனால் யோசித்து செய்ய வேண்டிய ஒரு காரியம், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் தலாக் சொல்றோம், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் தலாக் சொல்றோம். அது மூணு கட்டமாக போக வேண்டும். முதல் தலாக் இடைவெளி, இரண்டாவது தலாக் இடைவெளி. ஏன் இந்த இடைவெளி விட்டுருக்கு? இந்த இடைவெளிக்கான காரணம் என்ன? கூலிங் பீரியட், ஆசுவாசப்படுத்திக் கொள்ளு. அவசரப்பட்டு சொல்லிட்டாலும் வச்சுக்கிடுங்க, அப்போ கொஞ்சம் யோசிச்சு ஒரு பத்து நாள் போனா நிதானத்துக்கு வருவான். சரி தெரியாம சொல்லிட்டோம், சரி சேர்ந்துக்கலாம். ஒரே மூச்சுல மூணையும் சொல்லிட்டு முறிச்சிட்டு வந்து நிக்கிறாங்க. ஆக முஸ்லாமிய அறிஞர்கள் இதை பற்றி அதிகமாக சிந்திக்க வேண்டும். இருக்கலாம், இஸ்லாமிய ஹதீஸிலே அதற்கான சில முன்னுதாரணங்கள் உண்டு என்பதை நான் மறுக்கவில்லை. ஆனால் அவைகளெல்லாம் விதிவிலக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும். விதிவிலக்காக பொது விதி இடைவெளி விட்டுத்தான் சொல்ல வேண்டும். இந்த இடைவெளி விட்டு செல்லாமல் ஒரே மூச்சில் சொல்வதும், சாட்சிகள் வைத்துக் கொள்ள வேண்டும். திருமணத்துக்கு எப்படி சாட்சி அவசியமோ அது போன்று விவாகரத்துக்கும் சாட்சி அவசியம். சாட்சியே கிடையாது முஸ்லிம் சமுதாயத்தில். விவாகரத்துக்கு யாரும் சாட்சி வைத்துக் கொள்வதே இல்லை. அடுத்தபடியாக கூட மூணு இடைவெளி விட்ட பிறகு கூட சமாதான குழு அமைக்கணும். இவங்க தரப்புல ஒரு ஆளு, அவங்க தரப்புல ஒரு ஆளு, சமாதானம் பேசி சமாதானம் செய்து வைக்கணும். இப்படியெல்லாம் பல்வேறு கட்டங்களை தாண்டித்தான் அந்த விவாகரத்து வர வேண்டுமே தவிர, முஸ்லிம்கள் இந்த தலாக்கு சட்டத்தை தவறாக புரிந்து கொண்டு தவறாக பயன்படுத்துகின்ற காரணத்தினால் இந்த விளைவுகள் ஏற்பட்டிருக்கு.